அனல் பறந்த மாட்டு வண்டியை சாலையில் இருபுறமும் கண்டு களித்த பந்தய ரசிகர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் aranthangi அருகே உள்ள மணமேல்குடியில் செல்வம், மருதமுத்து ஆகியோர் நினைவாக மூன்றாம் ஆண்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாட்டு பிரிவில் ஒன்பது மாடுகளும், நடுமாட்டு பிரிவில் பதினான்கு மாடுகளும், சின்ன மாடு பிரிவில் இருபத்தி ஏழு மாட்டு வண்டிகளும் மொத்தம் ஐம்பது வண்டிகள் கலந்து கொண்டது. ஒன்றை ஒன்று முந்திச் செல்ல போட்டி போட்டது. இதில் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களைச் சேர்ந்த மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. இதில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பணமும் கேடயமும் வழங்கப்பட்டது. சாலையில் இருபுறமும் பந்தய ரசிகர்கள் ஏராளமானோர் பந்தயத்தை கண்டுகளித்தனர்.